कामेश नयन कुमुदाह्लाद कौमुदी भानुमद्भानुसनन्दनी शिवाराध्या शिवमू मुरलीधरक्ताक्षी मदपाडालकमतिप्रहना वदनैकसमन्विता प्रिया कुशला कोमलाकारा कुरुकुल्ला कुलेश्वरी कुलकुल तद्वरसेविता कुमारकरनादाम्बा तुष्टि पुष्टिर्मदिधृतिः शान्ति स्वस्मदी कान्ति नन्दिनी त्रिनयना लोकसाक्षी कामरापिनी माता मलयाचलवासिनी सुमुखी नलिनी सुभ्रुः शोभना सुरनायिका कालकण्ठी कान्तिमरूपिणी वक्षेश्वरी वामदेवी वयोवस्ता सिद्धेश्वरी सिद्धिविमाता यशस्विनी विशुद्धि
আমার চক্কর জুনছি জন্টি গাউডা ಸಂಗಿ ದೊರಮು.
त्रैवेय चिन्ताक लोलमुक्ताफलान्विता जनकमोगुणा पदद्वयप्रभाजाल परा।
सरोरुहा सिञ्जानमेश्वर्याद सौभाग्य मार्गवोर्वयान्विता
மகாலட்சுமி நமோஸ்துதே. பத்மாசனே தேவி பரமேஸ்வரி ரூபிணி பரமேஸ்வரி ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்வேதாம்பரே தேவி நானாலங்கார பூஷிதே ஜெகன்மோதீஸ்வரா ஏகால பலே நித்யம் மகாபாப விநாசனம் ஏகால பலே நித்யம் தனதாசிவா யா தேவி சர்வபூதேஷு நமஸ்தஸ்யே நமோ நமக. விளக்குல போட்டுக்கோங்க பூவெல்லாம். குங்கும அர்ச்சனை பண்ணணுங்க.
विन्दमणिश्रेणी कनविभ्राज तलिकस्थलशोभिता मुखचन्द्रकलङ्गाभ मृगनाभिविशेषका वदनस्मरमाङ्गल्य गृहतोरणचित्रजोज्ज्वला कर्पूरवीडिकामोद कमाकर्षति कन्दरा निजसल्लापमाधुर्य विनिर्पश्चिदा श्रीमन्नगरनायिका चिन्तामणिगृहन्दस्था पञ्चब्रह्मानन्दिका संस्था कदम्बवनवासिनी सीतास्व कोटि कोटि प्रजावृता चक्रराजकूटैकतापन्न कट्यधोपादधारिणी मूलमन्त्रात्मिका विष्णुमाया विलासिनी क्षेत्रस्वरेशी क्षेत्रक्षेत्रज्ञवारुणीतापचाराध्या धनुमध्या तमोपहा तत्पदलक्ष्यार्धा चिते करचरूपिणी स्वात्मानन्दलविभूत ब्रह्माद्यानन्दकन्द
रहो यागक्रमाराध्या रसस्तर्पणतर्पिता सत्यप्रसादिनी विश्व वाक्षिणी वाक्षिवर्जिता षटङ्गदेवता
सागिन्यं पार्श्वरूपिणी आज्ञाचक्रादिवासनावलभ्या महाप्रलयसाक्षिणी परा महाद्विभानलतामत्ता मातृका वर्णरूपिणी महाकै कामाक्ष्यै नमः। ॐ शायै नमः। ॐ बुद्धये नमः। ॐ अनकायै नमः। ॐ मुनिवल्लभयायै नमः। ॐ अशोकयायै नमः। ॐ नित्यायै नमः। ॐ लोकशोकविनाशन्य।
ஓம் சக்தி ஆனாய் ஓம் சக்தி ஓம். உள்பொருள் ஆனாய் ஓம் சக்தி ஓம். உயிர் பொருள் ஆனாய் ஓம் சக்தி ஓம். அணுவின் தொடர்பே ஓம் சக்தி தேவியே ஓம் சக்தி ஓம். நிரந்தரி புரந்தரியே ஓம் சக்தி ஓம். சாமுண்டி சாங்கினியே ஓம் சக்தி ஓம். வள்ளியே ஓம் சக்தி ஓம். அருகில் நின்றோமே ஓம் சக்தி ஓம். அனைத்தே ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
விளக்கு இலையில வச்சு
குங்கும காயத்ரி. ஓம் இதி தந்த தாவனே தாம்பூல தாரணே புஷ்பம் கஷ்டீன மந்திரம் தனுகு ஜகத்யை ஸ்ரீம் பிரக்தாம் தேவி வத்சமுகீம் பஜே. ஓம் ரக்ஷ சாமுண்டி சுருசுருஹ முகமே வஸ்ய நாயக ஸ்வாஹ. ஓம் க்ளீம் க்ளா.
வேண்டுதம்மா, மங்கள ஆரத்தி ஏத்துதம்மா, மகாலட்சுமி வேண்டுதம்மா, சுந்தரமைனனி சுந்தரம்மா, சுகதுரு அந்துரு பாடுதம்மா, சுந்தரமைனனி சுந்தரம்மா, சுகதுரு அந்துரு பாடுதம்மா. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே தேவி கௌரி நாராயணி நமஸ்துதே. ஓம் பூர்வஸ்வஹ
எல்லாமே எடுத்துக்கோங்க. ஒவ்வொருத்தரா வந்து கோயில்ல வந்து சாமிக்கு காமிச்சிட்டு
அப்படியே வைக்கலாங்க, சுடவே முடியாது.
பிரியா கூட்டி போறீங்களா?
அப்படியே ஓரங்கன்னா அந்த முடிவால அந்த ஒயிட்டு போய் வெட்டி.
லைனா வர சொன்னா வந்து.
காட்டினதுக்கு அப்புறம் இன்னொருத்தர் வரணும்.
அப்படியே இப்படி இருக்கிறவங்க கொஞ்சம் வெளியே போனா
அட்ல கொஞ்சம் ஜருகு நீங்க வச்சுக்கோங்க, விளக்கையும் பிடிச்சிக்கோங்க.
மத்தியானத்துக்கு வரை எனக்கு அப்படியே பூ எடுத்து ஆசீர்வாதம் பண்ணுங்க.
போக முடியாதுப்பா, அப்படியே.
மத்தியானம் வரதுக்குள்ள எல்லாம் போயிட்டீங்க.
அப்படியே அப்படியே வெளில போய்.
குங்குமம் எடுத்துக்கோங்க.
சரி, அங்க போய்
இல்ல, நான் அப்படியே கொண்டு போய்
வாசல்ல பூ வச்சு பத்து.
இல்லைம்மா, நான் அப்படியே கொண்டு போய்.